வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Bhoomiputra series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க, நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு மணி நேரம் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க, power steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரு டென் பர்சன்டேஜ் வருங்க. ஸோ கிட்ட தேஞ்சிருச்சு. அடுத்து பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் வரும். கம்மியாக தாங்க இருக்குது டயர்லாம். வண்டி கண்டிஷன்னு பார்க்கும்போது சேர் ஓட்டின வண்டி தான். வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. இப்போதைக்கு எந்த வேலையும் கிடையாதுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தான். வண்டிக்கு புக் இருக்குது. டேக்ஸு பார்த்தீங்கன்னா நடப்பு டேக்ஸ் மட்டும் இல்லைங்க, நடப்பு இன்சூரன்ஸ் மட்டும் கட்டல. மற்றபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்குது. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தாங்க இருக்குது. பாருங்கள் வண்டி அந்தளவுக்கு தெளிவாக இருக்குன்னு சொல்லிட்டு அரிப்புலாம் அந்தளவுக்கு எதுவுமே இல்லைங்க. எல்லாமே வந்து தெளிவாக இருக்குது. சீட்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குது. பிளாட்ஃபார்ம்லாம் பாருங்கள் தெளிவாக இருக்குது. ரன்னிங் ஹவர்ஸ் பாருங்கள் காட்டுறேன். ஸோ கிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு மணி நேரம் ஓடி இருக்குது. ஸோ வண்டி மீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் கிளியராக இருக்குங்க. வண்டி தெளிவாக இருக்குது. அதே மாதிரி டாப்பு பார்த்தீங்கன்னா ஹெவி இரும்பு டாப் போட்டிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ டாப்லாம் ஹெவியாக இருக்குங்க. அடுத்து பேக் சைடு பாருங்கள். ஸோ எல்லாமே தெளிவாக இருக்குது. அரிப்புலாம் அந்தளவுக்கு எதுவுமே கிடையாதுங்க. மக்காட்டெலாம் காமிக்கிறேன் பாருங்கள். அரிப்புலாம் எதுவுமே கிடையாது, தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு என்ன விலை கோட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா பம்பர் இருக்குது, நல்ல ஹெவியாக வந்து போட்டிருக்காங்க. டாப்புமே பார்த்தீங்கன்னா இரும்பு டாப் வந்து போட்டிருக்காங்க, தெளிவாக இருக்குது. ஸோ வண்டி தெளிவாக இருக்குங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra five seven five D I Bhoomiputra series tractor கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.